ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர் ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம மயில் பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. நம்ம பாண்டியன் ஹனிமூன் போகிறதுக்கு ஓகே சொன்னதுனால நம்ம சரவணன் வேலை முடிச்சு வீட்டுக்கு வந்ததுமே விஷயத்த சொல்கிறாங்க. நம்ம சரவணன் இருந்துட்டு, என்ன மயில் சொல்கிற, உண்மையாவா, அப்பா ஓகே சொல்லிட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் மாமா, நீங்களும் நானும் ஹனிமூன் போக போகிறோம். அங்கே போயிட்டு நீங்கள் நம்ம ரெண்டு பேர் மட்டுமே தனியாக இருக்க போகிறோம். நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு பேசி நம்மளை நாம புரிஞ்சுக்கலாம் அது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வந்து பயங்கர சந்தோஷப்படுறாங்க. சரவணனுமே சந்தோஷப்படுறாங்க. மயில் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, அங்கே போயிட்டு வர்றதுக்குள்ளே மாமாவை நம்ம பக்கம் திருப்பிக்கணும், நம்ம சொல்கிறத மட்டும்தான் கேட்கணும். அதே சமயம் அடுத்த மாதத்துலேருந்து அவரோட சம்பள பணத்தை நம்மக்கிட்ட கொடுக்குற மாதிரி ஏதாச்சும் ஒரு வழி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ராஜியும் மீனாவும் அப்போ தான் வீட்டுக்கு வராங்க. நம்ம மயில் வந்து பயங்கர சந்தோஷமாக இருக்கிறத நம்ம ராஜியும் மீனாவும் கவனிக்கிறாங்க. கோமதி கிட்ட போயிட்டு, அத்தை என்ன இன்னைக்கு மயில் அக்கா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க போல், காலையில் தான் தலைவலின்னு சொல்லி படுத்துக்கிட்டு இருந்தாங்க, இப்போ சரியாயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவும் சரியாயிடுச்சு, இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஹனிமூன் போக போகிறாங்க, அதனால தான் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அத்தை சொல்கிறீங்க, மாமா ஓகே சொல்லிட்டாரா அப்படின்னு சொல்லி நம்ம ராஜி கேட்குறாங்க. அதெல்லாம் ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நம்ம மீனா இருந்துட்டு, அது என்ன அத்தை அவங்க மட்டும் ஹனிமூன் போகிறது, நாங்களும் தானே புதுசாக கல்யாணம் ஆனவங்க, நாங்களாம் ஹனிமூன் போக வேண்டாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம கோமதிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்போ தான் நம்ம பாண்டியன் வராங்க. நம்ம மீனாவும் ராஜியும் சைலண்ட் ஆயிடுறாங்க, எதுவுமே பேசாமல். மறுநாள் காலையில் நம்ம சரவணனும் நம்ம மயிலும் ரெடி ஆகுறாங்க ஹனிமூன் கிளம்புறதுக்காக. நகையெல்லாம் போட்டு ரொம்பவே பளபளப்பாக வராங்க நம்ம மயில். நம்ம மயில் அழகாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அரசி சொல்கிறாங்க. அண்ணி நீங்கள் போட்டிருக்க நகை தங்க மாதிரியே தெரியலையே, கவரிங் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மயிலுக்கு வெட வெடத்து போகுது. நம்ம பாண்டியன் இருந்துட்டு பயங்கரமாக மயிலை முறைக்கிறாங்க. இதோட இந்த ப்ரமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லி வெயிட் பண்ணி.